எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, நிகழ்காலத்தில் வாழ வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழ்ந்தால் இறைவனை அடைய முடியாது. தானம் தர்மம் செய்ய வேண்டாம். ஞானம் ஒரு சிறந்த பொய். தியானம் நோய்களை குணப்படுத்துமா? தானம் தர்மம் கூடாது. தானம் தர்மம் அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலான மக்கள் அன்னதானம், எதெல்லாம் மக்கள் போதும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை தானமாக செய்கிறாங்க. எதெல்லாம் கொடுத்தா போதாதுன்னு சொல்லுவாங்களோ அதை தானமாக செய்ய மாட்றாங்க. இப்போ நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா மோர் பந்தல் வைக்கிறீங்க, இல்லை வேறு ஏதோ சாப்பிட்றதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களால எவ்வளோ சாப்பிட முடியும்? கொஞ்சம் சாப்பிடுவாங்க, போதும்னு சொல்லிடுவாங்க. அதை தானமாகவோ தர்மமாகவோ நம்ம எளிமையாக ஈஸியாக கொடுத்துட்றோம். அதை கொடுத்துட்டு நான் தானம் பண்ணேன் தர்மம் பண்ணோன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் அவங்க எது போதாது, எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கி வச்சுப்பாங்களோ அதை தானே நம்ம தானம் தர்மம் பண்ணணும். நம்மக்கிட்ட இருக்க பணத்தை கொடுக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய இடம் இருந்தால் அதில் அவங்கள வீடை கட்டி வாழ்ந்துக்க சொல்லலாம். வீடு இல்லாதவங்களுக்கு நம்ம சொந்தக்காரங்களில் யார் நிறைய கடன் பிரச்சனையில் இருக்காங்களோ அவங்க கடனை தீர்க்கலாம். எது அவங்க எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிப்பாங்களோ அதை தானம் பண்ண முடியுமான்னு பாருங்கள். கொஞ்சமாக சாப்பிட்ட உடனே போதும்னு சொல்கிற சாப்பாட்டையோ இல்லை மோரையோ இல்லை தண்ணியோ இதை நீங்கள் தியானம் பண்ணுறதுனால என்ன யூஸுன்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நீங்கள் தா உணவு அளிச்சிடுறீங்க, நாளைக்கு யார் உணவளிப்பா? இல்லை இன்றைக்கி அழிச்சிங்க, நேற்று யார் உணவளிச்சா? எதுவுமே தெரியாது. இங்கே இந்த பூமியில் இருக்க ஒவ்வொரு உயிருக்கும் உணவளிக்க இறைவன் பொறுப்பேற் பொறுப்பேற்றிருக்கான் அவங்களுக்கு உணவளிக்கிறத. நீங்கள் உணவே அளிக்கலைனாலும் அவங்களுக்கு உணவு கிடச்சிரும். நீங்கள் எதுவுமே கொடுக்க சாப்பிட கொடுக்கலனாலும் அவங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் தானம் தர்மம் செய்ய வேண்டியது பணத்தையும், நிறைய லேண்டு இருந்தால் கொஞ்சம் லேண்டு, ரெண்டு மூணு வண்டி இருந்தால் யாருக்காச்சும் ஒரு வண்டி, நாலு கார் இருந்தால் யாருக்குன்னா ஒரு காரு, இந்த மாதிரி தானம் செய்ய முடியுமான்னு பாருங்கள். மன எதையாச்சும் கொடுத்தா மனம் வலிக்குதுல்ல, அதை தியானம் தானம் செய்யுங்க.
ஈஸியாக இருக்கிறத தியானம் செஞ்சிங்கன்னா அது எப்படி நல்லாவா இருக்கும் யோசிச்சு பாருங்கள். உங்கள் கையில் ஒரு லட்ச ரூபா இருக்குது, ஐம்பதாயிரம் ரூபாய் யாருக்குன்னா முடியாதவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதை கொடுங்க. ஆனால் கொடுக்கும்போது மனசு வலிக்கணும். அதை தான் தானமும் தர்மமும் செய்யணும். வலிக்காத மனம் வலிக்காத விஷயங்களை நீங்கள் தானம் தர்மம் செய்து என்ன ஆக போகுது யோசிச்சு பாருங்கள். நம்மக்கிட்ட எத்தனை வண்டி இருக்குது, கார் இருக்குது, பணம் நிறைய இருக்குது, வீடுங்க ரெண்டு மூணு இருக்குது, வாடகையே வாங்காமல் வாடகை விடுங்க, அது தானம் தர்மம். ஒரு வேளைக்கு சாப்பாடு போடுறது எப்படி தானம் தர்மமாகும்? இதில் வேறு தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். நீங்கள் வாடகை வாங்காமல் வாடகை ஒருத்தரை வச்சுருக்கீங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அவன் எவ்வளோ மகிழ்ச்சி அடைவான், அவன் எவ்வளோ வளருவான் பொருளாதாரத்தில். நாலு வண்டி வச்சுருக்கீங்க, ஒருத்தனுக்கு வண்டியே இல்லை, அவனுக்கு கொடுத்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். வீடே இல்லாதவனுக்கு நீங்கள் ஒரு பத்து ஏக்கர் லேண்டு வச்சுருக்கீங்கன்னா ஒரு ஏக்கர் ஏழைங்களுக்காக ஒதுக்கி அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்? புரியுதுங்களா? இது பேர் தானே தானம் தர்மமாக இருக்கும். ஒரு அழாக்குக்கு மேலே எக்ஸ்ட்ரா யாராலையுமே சாப்பிட முடியாது. ஒரே ஒரு அழாக்கு நீங்கள் வெடித்து ஒரு ஆளால் சாப்பிட முடியுமா? ரேராக சாப்பிட முடியாது. அதை போய் நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா அவன் போதும் தான் சொல்லுவான். அதை போய் கொடுக்கறதுனால எதனா யூஸ் இருக்கா? யோசிச்சு பாருங்களேன். பணத்தை கொடுங்க, நகையை கொடுங்க, வீட்டை கொடுங்க, அதாவது நிறைய இருக்கிறத கொடுங்க. மனம் வலிக்கணும் கொடுக்கும்போது. அது பேர் தான் தானம் தர்மம். புரியுதுங்களா? நிகழ்காலத்தில் வாழ்கிறதுனால இறைவனை அடையலாமா? இல்லை நிகழ்காலத்தில் வாழ்கிறது தான் ஆன்மீகம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. நிகழ்காலம் அப்படின்னா நீங்கள் இருக்கும்போது உங்களை சுற்றி நிகழ்ந்துட்டுருக்கிறத நீங்கள் கவனித்து வாழ்கிறதுனால இறைவனெல்லாம் அடைய முடியாது. புரியுதுங்களா? நீங்கள் டீ குடிக்கிறதையோ போண்டா சாப்பிட்றதையோ இல்லை யார்கிட்டயோ பேசுகிறதையோ நீங்கள் எதை எதையோ பண்ணிகிட்ருப்பீங்க. அதெல்லாம் கவனிச்சா இறைவன் அடைய முடியுமா என்ன? நிகழ்காலத்தில் வாழ்ந்தால் இறைவன் அடைஞ்சிட முடியுமா என்ன? அப்படி கிடையாது. நீங்கள் உள்முகமாக உங்கள் மனதை திருப்பி உங்களுக்குள் இருக்கும் உள்ளுணர்வு, அது ஒவ்வொரு மூச்சிலும் உங்களுடைய உள்ளுணர்வு பேசிக்கொண்டே இருக்கிறது, அசரீரி போல. அந் உங்களுக்குள்ள ஒரு அசரீரி நிகழுது பார்த்தீங்களா? அந்த நிகழ்வதை கொண்டு இந்த காலத்தில் வாழ்கிறது தான் நிகழ்காலத்தில் வாழ்கிறது. நீங்கள் வெளியில் பண்ணுற எல்லா விஷயங்களையும் கவனித்து நிகழ்காலத்தில் நடந்து போகிறேன், நிகழ்காலத்தில் தண்ணி குடிக்கிறேன், நிகழ்காலத்தில் குளிக்கிறேன், இது பேர் நிகழ்காலத்தில் வாழ்கிறது கிடையாது.
உங்களுடைய உள்ளுணர்வு உங்களிடம் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் உங்களிடம் பேசிக்கொண்டே இருக்கிறது உங்கள் வாழ்க்கையை குறித்து. உங்களுக்குள்ளே ஒன்று நிகழ்ந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? அந்த நிகழ்கிறத வச்சு இந்த காலத்தை வாழணும். அது எதிர்காலத்திற்கான வாசல். இப்படி வாழ்ந்தீங்கன்னா தான் நிகழ்காலத்தில் வாழ்ந்தால் இறைவனை அடைய முடியும், இல்லை இறைத்தன்மையை உணர முடியும். நீங்கள் சொல்கிற மாதிரி நிகழ்காலத்தில் வாழ்கிறதுன்னா வாழ்ந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், பிறந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆதியில் வார்த்தை இருந்தது. உங்களுக்குள்ள உள்ளுணர்வு இருக்குல்ல, அது வார்த்தையாக தான் இருக்குது ஆதியில். அது தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனுமாய் இருக்கிறது அப்படின்னு போட்டு இருக்குது வசனம். அந்த வார்த்தை உங்கள் காதலையாக கேட்குது, ஆனால் அது வார்த்தை தான். ஆனால் அதை உங்களால் உணர்ந்துக்க முடியுது பார்த்தீங்களா? யாரெல்லாம் அந்த வார்த்தை கூட அந்த வார்த்தை என்ன சொல்லுதோ அதை கேட்டு அவங்களோட காலத்தை வாழ்கிறாங்களோ, அந்த நிகழ்கிற விஷயங் நிகழ்கிற வார்த்தையை வச்சு யார் இந்த காலத்தை வாழ்கிறாங்களோ அவங்க தான் நிகழ்காலத்தில் வாழ்கிறவங்க. மற்றபடி நீங்கள் மன இச்சையை கொண்டு புறத்தில் மேய்ந்து கொண்டிருந்து அதை நீங்கள் நிகழ்காலத்தில் கவனித்து வாழ்கிறதுனால எந்த பயனும் இல்லை. சரிங்களா? அதே போல் குரானில் இருப்பவனிடம் இன்னும் கொடுக்கப்படும், இல்லாதவனிடம் இருப்பதும் பிடுங்கப்படும். எடுக்கப்படும் கிடையாது, பிடுங்கப்படும். இருப்பவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எல்லாத்துலேயும் இருப்பவன் இறைவன் மட்டுமே. இருப்பவனோடு நம்ம இருக்கணும். நம்ம உள்ளுணர்வின்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கணும், அதை ஏற்றுக்கணும், அதை விருப்பமாக மாற்றணும். அந்த விருப்பம் நிறைவேறத்துக்காக இறைவனிடம் பிரார்த்திக்கணும். இருப்பவனிடம் இன்னும் கொடுக்கப்படும். புரியுதுங்களா? இருப்பவனோடு இருந்தால் இன்னும் கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்தில் இருந்து பிடுங்கப்படும், இல்லாதவனிடத்திலிருந்து இன்னும் பிடுங்கப்படும். யாரெல்லாம் இருக்கிறவங்க கூட இல்லையோ அவங்ககிட்ட இருந்து பிடுங்கப்படும், எடுக்கக்கூடப்படாது, பிடுங்கப்படும். புரியுதுங்களா? அதனால் இதெல்லாம் புரியுதான்னு பாருங்கள். நம்ம இன்னும் மனதை வெளிமுகமாக திருப்பி மற்றவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கோ அதை பார்த்து நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்க விரும்புகிற வரைக்கும் இந்த வாழ்க்கை கேடுகளிலேயே அமையும். புரியுதுங்களா? ஞானம் ஒரு சிறந்த பொய். நிறைய பேர் நான் ஞானம் அடைஞ்சிட்டேன், ஞானம் அடைஞ்சிட்டேன், ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறாங்க. ஞானம் அப்படின்னா என்னென்னா, இறைவன் மட்டுமே ஞானம் அடைந்தவன், ஞானவான். நம்ம எல்லாரும் குறைப்பட்டவர்களே. அண்ட சராசரங்கள் இந்த பிரபஞ்சத்தை பற்றி எல்லாமே நம்மளுக்கு தெரியுமா என்ன? தெரியாது. ஞானம் அடையிறதுனா என்னன்னு எந்த டெஃபனிஷனும் இங்கே இல்லை. அந்த வார்த்தை மட்டும்தான் இங்கே இருக்குது. ஞானம் அடைஞ்சிட்டேன், ஞானம் அடைஞ்சிட்டேன், ஞானம் அடைஞ்சிட்டேன். சரி, ஞானம் அடைஞ்சிட்டா என்ன? யோசிச்சு பாருங்களேன். இறைவன் மட்டுமே அவன் ஞானங்களை உள்ளுணர்வின் மூலம் நம்மளுக்கு தர முடியுமே தவிர நம்மளாம் ஞானம் அடைய முடியாது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. ஞானம்ன்ற வார்த்தை ஒரு சுத்த பொய். இறைவன் மட்டுமே ஞானவான். அவன் நமக்குள்ளே ஒளிச்சிட்ருக்கான் பார்த்தீங்களா, உள் உணர்வு. அதை யாராலெல்லாம் கேட்க முடியுதோ அவன் ஞானவான்களிடம் இருந்து ஞானத்தை பெறுறான். அவன் தான் ஞானம் அடைஞ்சவன். மற்றபடி ஞானம் அடைஞ்சிட்டேன், ஞானம் அடைஞ்சிட்டேன், ஞானம் அடைஞ்சிட்டேன். ஞானம் அடைந்தால் என்ன? மனதை அதன் போக்கில் அதன் இயக்கத்தில் விட்டுட்டா ஞானம் அடைஞ்சதா அர்த்தமா? யோசிச்சு பாருங்கள். அப்போ உள்ளுணர்வுன்னு ஒரு டேர்ம் இருக்குது, அது எதுக்கு? மனதை அது போக்கில் இயங்க விட்டால் ஞானம்னா அப்போ உள்ளுணர்வு எதுக்கு இருக்குது? இதெல்லாம் நீங்கள் தான் உங்களுக்குள்ள கேள்வியாக எழுப்பணும். இறைவன் மட்டுமே ஞானம் அடைந்தவன், இறைவன் மட்டுமே ஞானவான். மனிதர்களாய் இந்த பூமியில் இருக்கும் அனைவரும் குறைவுடையவர்களே. அவங்களுக்கு முழுமையாக எதுவுமே தெரியாது, என்ன உட்பட. புரியுதுங்களா? இறைவன் உங்களுக்குள் எழுப்பும் அந்த உள்ளுணர்வின் மூலம் உங்களுக்கு ஞானங்களை அறிவிக்கிறான். அந்த ஞானங்கள் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிந்தால் நீங்கள் ஞானத்தின் மூலயமா வாழ்கிறீங்க. அதனால் ஞான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குமே தவிர நீங்களாம் ஞானம் அடையலாம் முடியாது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. ஞானம்ன்ற வார்த்தை தவறுதா ப தவறுதலாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் குருவை தேடி அலைஞ்சு ஓடாதீங்க தயவு செய்து. இயேசு கிறிஸ்து இருந்தார், அவர் குரு இருக்காங்களா? ரமணர் இருந்தார், அவர் குரு இருக்காங்களா? வள்ளலார் இருந்தார், அவர் குரு இருக்காங்களா? சிவன் ஆதியோகி இருக்கார், அவர் குரு இருந்தாங்களா? யாருக்குமே குருவே இல்லை. பெரிய பெரிய ஞானம் அடைந்த மக்களுக்கெல்லாம் எல்லாரும் இறைவனை மட்டுமே குருவாக ஏற்றுக்கொண்டார்கள். நீங்கள் உங்கள் மனதை உள்ளே திருப்புங்கள், உங்களுக்குள்ள ஒரு குரு இருக்கார். நீங்கள் உள்ளே திருப்பி இறைவனிடம் கேட்டிங்கன்னா வெளியில் ஒரு நல்ல அடியாரை, இறை அடியாரை உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். அது தன்னால் நடக்கும். அவர் உள்ளே இருக்க உள்ளுணர்வை எப்படி கேட்கணும்னு, எப்படி அதன்படி உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு உங்களுக்கு அறிவிப்பார். புரியுதுங்களா? அதை அறிவிச்சிட்டு அவர் உங்கள் வாழ்க்கையை வாழ சொல்வாரே தவிர மற்றபடி உள்ளே இருக்கிற குருவே உங்கள் வாழ்க்கையை மொத்தத்தையும் வழி நடத்திடுவார்.
புரியுது? இப்போ தானம் தர்மம்னு நான் சொல்கிறேன்ல, இந்த மாதிரி இடத்த கொஞ்சம் கொடுக்கறது தானே, நாலு வண்டி இருந்தால் கொடுக்குறது. என் ஞான ஆசிரியரிடம் இதை நான் கற்றுக்கொண்டேன். அதாவது நீங்கள் ஒருத்தர் சொல்கிறது மூலயமா உங்கள் வாழ்க்கை மாறாது. அந்த மாதிரி வாழ்கிறத வாழ்கிறாங்கல்ல ஒருத்தர், அதை பார்த்து நீங்கள் கற்றுக்க முடியும் வாழ்க்கையை. என் ஞான ஆசிரியம் ஞான ஆசிரியரிடம் இருந்து தன்னலமற்ற அன்புனா என்னன்னு கற்றுக்கிட்டேன். அன்புனா என்னன்னு அப்போ தான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? அவர் பெரிய லேண்ட் வச்சுருக்காரு, அது கோடி கணக்கில் போகும். ஆனால் அவர் வீடோட தொடக்கம் ஒரு ஏழைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர் கொடுப்பவர், இறைவனைப் போல அவர் வாழ்க்கையை அவர் அமைத்து கொண்டவர். இறைவன் உணவளிப்பா, நாங்கள் போனால் உணவளிப்பார். அன்பானவன் இறைவன், அதே போல் அவரும் அன்பாக இருப்பார். அவருடைய வீடு லேண்டு பல கோடி, அதில் மொதல் வீடு ஏழையின் வீடாகவே இருக்கிறது. புரியுதுங்களா? தான தர்மம் எப்படி தானே இருக்கணும். தியானம் நோய்களை சரி செய்யுமா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கை ஆகிட்டோம், நம்மளால் எழுந்து தியானம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. நீங்கள் தியானம் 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 செய்து உங்கள் தியானம் செய்கிறதுனால என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட உடலை தான் அதுக்கு உட்படுத்துகிறீங்களே தவிர உங்கள் மனதை அல்ல. உங்கள் உடலை அமைதிப்படுத்தி அசையாமல் உங்கள் உங்கள் உடலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டுருக்க மூச்சை வச்சு நீங்கள் ஒரு செயல் புரியுறீங்க. பல்வேறு விதமான தியான முறைகள் இருக்குது, அதை செய்கிறீங்க. அதனால் உங்கள் மனம் கட்டுப்படுமான்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக கட்டுப்படாது. சரிங்களா? தியானம் மூலயமா நீங்கள் இறைத்தன்மையை உணரணும் அப்படின்னா நீங்கள் குருகுல கல்வி மாதிரி யாருன்னா உங்களுக்கு கிடைச்சா மட்டும்தான் அவங்க தான் உங்களை நல்வழிப்படுத்தி, அவங்க உங்ககிட்ட காசுலாம் வாங்க மாட்டாங்க, நல்வழிப்படுத்தி உங்கள் கூடவே அவங்க அவங்க கூடவே நீங்கள் இருந்து இதை கற்றுக்கலாம். மற்றபடி நீங்கள் தெரியாமல் எதையாச்சும் தியானத்தை பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பல விளைவுகளை ஏற்படுத்திடும். உடல் நோயுற்றோம், வாழ்க்கையே வேறு மாதிரி மாறும், ரொம்ப சிரமத்துக்குள்ளாயிடுவீங்க. அதனால் ரொம்ப உடம்பு சரியில்லை, முடியவே இல்லை, எழுந்தே உட்கார முடியல, அப்போ உங்களால் தியானமும் செய்ய முடியல. உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கவனித்து நிகழ்காலத்தில் வாழுங்க. நிகழ்காலம் என்றால் உள்ளுக்குள்ளே ஒன்று நிகழ்ந்துன்னு இருக்குது, அதை வச்சு இந்த காலத்தை வாழ்கிறது தான் நிகழ்காலம். வெளியில் சுற்றி திரியறது கிடையாது நிகழ்காலம். புரியுதுங்களா? பெரிய பெரிய இயேசு, ரமணர், வள்ளலார், சிவன் இவங்கெல்லாம் சிவன் தான் ஆதியோகி அப்படின்னு இருக்குது, அதனால் பேசுகிறேன். இவங்களுக்கெல்லாம் எந்த குருவும் வழி காண்பிக்கல, இறைவனே நேரடியாக இவங்கள ஞானவானாக மாற்றிட்டான். இப்போ உங்களுக்கு மட்டும் வேறு விதமாக எதனா இருக்குமா என்ன? யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு குரு இருப்பார், அவர்கிட்ட போய் நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னு ஏதாச்சும் இருக்குமா? நீங்கள் முதலாவதாக இறைவனிடம் திரும்புங்கள். இறைவனிடம் திரும்புறதுன்னா உள்ளே திரும்புங்க. அவன் உங்களுக்கு நல்லடியார் கூட்டத்தையும் இறை அடியார்களையும் உருவாக்கி தருவான். இந்த பிரபஞ்சமே உணர்த்தும், இவங்க கிட்ட நீங்கள் போங்க, இவங்க உங்க இவங்க உங்களுக்கான வழியை நேர் வழிப்படுத்தி தருவாங்கன்னு. இங்கே என்ன பிரச்சனைனா, யாருமே தன்னலமற்ற அன்புடைய ஒரு குருவை பார்த்ததே இல்லை. அதான் இங்கே பிரச்சனை. சரி, நல்லது, இறைவன் போதுமானவன்.